தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் கண்ணில் பட்டு விட்டேனா அப்பொழுது நிச்சயமாக இப்பொழுது நீ நினைத்து கொண்டிருக்கும் காரியம் கட்டாயமாக நான் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய மூன்று விதிகளை நீ கடைபிடிக்க வேண்டும். அப்படி நீ கடைபிடித்து விட்டால் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நிச்சயமாக இந்த வரம் தரும் வாராகி தாய் நடத்தி கொடுப்பேன். என்ன அது, ஏன் இப்படி இதை நீ கடைபிடிக்க வேண்டும் என்று இப்பொழுது தாய் ஒவ்வொன்றாக சொல்ல போகிறேன். முதலில் தைரியமாக இந்த பதிவினை கேட்க வேண்டும். இரண்டாவது விதிமுறை, இது எல்லாம் கேட்டால் வேண்டுதல் நடக்குமா என்று நினைத்து கொண்டு கேட்டால் நிச்சயமாக நடக்காது. மூன்றாவது, கண்ணீர் வடித்து கொண்டு இந்த பதிவினை கேட்கக்கூடாது. ஏனென்றால் நீ அழுவதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வந்து உனக்கு அருள்வாக்கு கொடுக்கவில்லை. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், வருங்காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு இந்த வரம் தரும் வாராகி தாய் சரி செய்து கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த அருள்வாக்கு இந்த தாய் உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் அழுவதற்காகவோ நீ கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காகவோ இந்த அருள்வாக்கு கொடுக்கவில்லை. என்ன என் தங்க பிள்ளையே, உனக்கு புரிந்ததா? இப்பொழுது தனிமையில் இருந்து இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் உனக்காக என்ன செய்ய போகிறேன், உன்னை சுற்றி உள்ளவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏன் இது எல்லாம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் நம்மை மட்டும் இப்பேற்பட்ட ஏமாற்றத்திலும் பள்ளத்திலும் தள்ளிவிட்டார்களே என்று வருத்தத்திற்குண்டான பதிலை என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? தாயே, எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் ஏமாற்றம், துரோகம், கஷ்டம், வலி, துன்பம், துயரம், பல தோல்விகள் மட்டும் எனக்கு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறதே. என் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை எனக்கு மட்டும்தான் நடக்கிறது, ஆனால் மற்றவர்களுக்கு மட்டும் ஏன் கெட்டது செய்வார்கள்? கேடுகெட்ட விஷயங்களை செய்பவர்கள், அடுத்தவர்கள் ஏமாற்றுபவர்களுக்கு மட்டும்தான் நல்ல காலமா? நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் உதாசீனம் செய்யாமல் உழைத்து கொண்டே இருக்கிறேனே, எனக்கு மட்டும் ஏன் நல்லதே நடக்கவில்லை? நல்ல காலம் எப்பொழுதுதான் வரும் என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த கேள்வி உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறதே, குமுறி கொண்டு அழுது கொண்டிருக்கிறாயே, அதற்காக தான் எனக்கு பதில் சொல்லுங்கள் தாயே, எந்த வகையிலாவது எனக்கு பதில் சொல்ல வரமாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. அதனால் தான் இன்று பதில் சொல்ல போகிறேன், பலனையும் அள்ளி கொடுக்க போகிறேன். அதனால் கண்ணீர் வடிக்காமல் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொள். ஒவ்வொரு தருணமும் ஏமாறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை போலே அடுத்தவர்கள் நல்லவர்கள் என்று நீ முழுமையாக நம்பி விடுகிறாய். முதல் தவறு. இரண்டாவது தவறு, நம்மை விட்டால் இவர்களுக்கு செய்வதற்கு யாரும் இல்லை என்று நினைத்து கடன் வாங்கி மற்றவர்களிடம் கையேந்தி உன்னுடைய உரிமையான நபர் என்று நீ முழுமையாக நம்பி ஓடி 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 உழைத்து அவர்களுக்கு உன்னிடம் இல்லை என்றாலும் அடுத்தவர்களிடம் வாங்கியாவது அவர்களுக்கு கஷ்டமே தெரியாமல் அவர்களை வாழ வைக்கிறாய். இந்த கஷ்டமே தெரியாமல் வாழ வைக்கும் பொழுது உன்னுடைய கடமைகள் என்ன, கண்ணியம் என்ன, நீ எப்பேற்பட்ட குழந்தை, எப்பேற்பட்ட மனைவி, எப்பேற்பட்ட கணவன், எப்பேற்பட்ட நண்பன், எப்பேற்பட்ட தோழன் என்று அனைத்து விஷயங்களையும் மறக்கடித்து விழுகிறாய். கேட்டால் கிடைக்கும். இது பணப்பெட்டி, புதையல் பெட்டி. எவ்வளவு பொய்யான அன்புகளையும் பொய்யான வார்த்தைகளையும் சொல்லினாலும் இது முட்டாள் போல நம்பும் என்று உன்னுடன் இருக்கக்கூடிய பொய்யான நபர்கள் இன்னும் உன்னை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் என் தங்கப்பிள்ளைக்கு தெரிவதில்லை, அனைவருமே நம்மை போல நல்லவர்கள், அனைவருமே நம்மை போலே உண்மையாக தான் இருக்கிறார்கள், அனைவருமே நல்லது போல நமக்கு ஓடி ஓடி உழைத்து அவர்களுக்கு இல்லை என்றாலும் நமக்கு செய்கிறார்கள். நான் உயிராய் பார்த்து கொள்வேன், உலகமாய் பார்த்து கொள்வேன், உனக்கு மட்டுமே நான் உண்மையாக வாழ்வேன் என்று பல பொய்யான விஷயங்களை, எப்படி என் தங்க பிள்ளையே, பல பொய்யான விஷயங்களை ஒவ்வொரு நேரமும் பொய்களை சொல்லி சொல்லி உன்னை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள். நீயும் என்ன செய்கிறாய்? அவர்கள் இப்படிதான் உண்மையாக இருக்கிறார்கள், இப்படிதான் நமக்காகவே வாழப்போகிறார்கள் என்று நீயும் அப்படியே ஏமாந்து கொண்டிருக்கிறாய். ஒரு சில தங்க பிள்ளைகள் இருக்கிறார்கள், மற்றவர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்வது, புகழுக்காகவும் பெருமைக்காகவும் சில விஷயங்களை செய்வது, பிறகு உனக்கு என்று ஒரு கஷ்டம் வரும் பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாய் தெரியப்படுத்துவது எப்படி தெரியுமா? உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகளை முதலில் நான் தெரியப்படுத்தியிருப்பேன். ஏனென்றால் இப்பொழுது நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய், கஷ்டத்தில் இருக்கிறாய், பணப்பிரச்சனையில் இருக்கிறாய், கடன் பிரச்சனையில் இருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் ஒரு ஒரு ரூபாய்க்காக மற்றவர்கள், அதுவும் நீ அதிகமாக நேசித்த மனிதர்களிடம் போய் கேட்கும் பொழுது அங்கு அலட்சியம், துரோகம், ஏமாற்றம், நீ என்ன செய்து விட்டாய் என்று அப்படி மன கஷ்டத்துடன் மன துயரத்துடன் நொந்து போய் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு உண்ணாமலும் உறங்காமலும் இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே, நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று அழக்கூடிய தங்க பிள்ளைகள் மட்டும் ஆம் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். ஆம் என் தங்க பிள்ளையே, இந்த தாய் உன்னை பற்றியும் உன் உள்ளத்தை பற்றியும் புரியவில்லை, அதனால்தான் தாயே எனக்கு உதவி நீங்கள் செய்ய வரவில்லை என்று அப்படியே அழுது கொண்டிருக்கிறாய். என்னை சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு யாரும் இல்லை, என்னை கண்டுகொள்ளவும் தூங்குவதற்கு கேட்பதற்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே, நான் இன்னலான மனவேதனையில் இருக்கிறேனே, எனக்கு அன்பு காட்டவும் யாரும் இல்லை, ஆறுதல் சொல்ல வார்த்தையும் எவரும் கொடுக்கவும் இல்லை, நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று மன உடைச்சல்கள் அதிபரிகமாக ஆர்ப்பரியமாக அதிகரித்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் இந்த வரம் தரும் வாராகி தாய் அமைதியாக இருப்பேனா? ஒரு சில கஷ்டங்களை நான் தான் கொடுத்தேன் தங்க பிள்ளையே. எதற்காக? உன்னை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நீ உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. இனிமேல் உன்னை ஏமாற்றுபவர்கள் உன்னுடன் முதலில் இருக்க மாட்டார்கள். இரண்டாவது, உனக்கு துரோகம் செய்பவர்கள் இருக்க மாட்டார்கள். உன்னுடன் இருந்து கொண்டு உன்னுடைய பணத்தை பறித்து கொண்டு உன் பணத்தில் உப்பை அள்ளி சாப்பிட்டு கொண்டு உனக்கே உபத்திரம் செய்பவர்கள் உன்னுடன் இருக்க மாட்டார்கள். அதே போல் உதவி செய்கிறேன் செய்கிறேன் என்று மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு உனக்கு தேவையில்லாத விஷயத்தை செய்பவர்கள் உன்னுடன் இருக்க மாட்டார்கள். அவர்களை இந்த வரம் தரும் வாராகி தாய் இனிமேல் விரட்டி விரட்டி அடித்து கொண்டிருக்கிறேன், அடிக்கப் போகிறேன், இனிமேலும் அடிப்பேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த தாயின் மீது நீ கோபித்து கொண்டாலும் பரவாயில்லை, இன்னும் ஒரு சில மனிதர்களை பற்றி நீ நன்கு புரிந்து கொண்டால்தான் திருந்துவாய். அதே போல்தான் இப்பொழுது நான் சொல்லுகிறேன், அழாதே. ஒரு சில உறவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டுமா, மாற்ற வேண்டுமா, அல்லது செய்வினை பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமா? ஒவ்வொரு நேரமும் நீ மன விரக்தியோடு என் வாழ்க்கையை நான் முடித்து கொள்ளப் போகிறேன் முடித்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்லுகிறாயே தவிர இந்த வரம் தரும் வாராகி தாயின் மீது நம்பிக்கை கொள்ள மறுக்கிறாய். ஏன் என் தங்க பிள்ளையே, என்னை ஒரு முறை நீ நம்பினால் நான் உனக்கு உலகத்தையே காலடியில் சமர்ப்பணம் செய்கிறேன் என்றுதான் உனக்கு வாக்களிக்கிறேன். ஆனால் என் மீது இன்னும் உனக்கு நம்பிக்கை வரவில்லையே. ஏன் தாயே, நான் தினமும் உங்களை வழிபாடு செய்கிறேன், தினமும் ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்ற மந்திரத்தை சொல்லுகிறேன். ஆனால் என் தங்கப்பிள்ளை இன்னும் அழுது கொண்டுதானே இருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது உண்மைதானே? தினம்தோறும் அழுகிறாய், விளக்கேற்றும் போது அழுகிறாய், அதே போல் வேறு ஏதாவது நினைத்து கொண்டு அழுகிறாய். ஒவ்வொரு நேரமும் உன் கண்ணீரானது இந்த தாயின் தூரத்தை விலக்கி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் நான் இல்லை என்று நீ நினைத்து நினைத்துதான் அழுகிறாய் என்பதை இந்த தாயின் உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு என்ன செய்தாலும், என்ன விஷயங்களை பார்த்து பார்த்து செய்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு அழுகிறாயே தவிர, நான் செய்யக்கூடிய காரியமாக இருக்கட்டும், உனக்கு உதவி செய்யக்கூடிய காரியமாக இருக்கட்டும், உன்னை முன்னேற்ற பாதையில் பயணிக்க வைக்கக்கூடிய ஆறுதல் அளிக்கக்கூடிய அன்னையாக இவ்வளவு செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை கடுகளவு கூட நீ சிந்தித்து பார்க்கவில்லை. தங்க பிள்ளையே, இனிமேலும் சொல்லுகிறேன், கவனமாக கேள். உனக்கு அன்னையாக, உற்றார் உறவினராக எதுவாயினும் என்னை நீ பார்க்கிறாயோ அதுவாக இந்த தாய் எப்பொழுதுமே உனக்கு வழி நடத்தி உனக்கு வாழ்க்கைகளை கொடுத்து நீ கேட்ட செல்வங்களை கொடுத்து செழிப்புகளை கொடுத்து உன்னை சந்தோஷமாக பார்க்கவே இந்த அன்னை ஆசைப்பட்டு உன் மடியில் அமர்ந்திருக்கிறேன், உன் உள்ளத்தில் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அழ வைக்க வேண்டுமோ அல்லது உன்னை கஷ்டப்படுத்த வேண்டுமோ உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டுமோ என்று உன்னிடம் நான் வரவில்லை, உனக்கு காட்சிகளை கொடுக்கவில்லை, நான் உன்னை உதவி செய்கிறேன் என்று உபத்திரம் செய்யவில்லை என் தங்க பிள்ளையே. ஆனால் என் மீது நீ முழுமையாக நம்பிக்கை கொண்டால் பல பேர் போற்றும் விதமாக என் தங்க பிள்ளையை எப்படி தாங்க வேண்டுமோ நான் தாங்குவேன் என் தங்க பிள்ளையே. நான் ஒன்றே ஒன்று மட்டும் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் கண்ணில் இனிமேல் கண்ணீர் வரக்கூடாது. இந்த தாயின் உள்ளம் மிகவும் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. நீ அழுதால் இந்த தாயால் தாங்கிக் கொள்ள முடியாது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் உனக்காக சிந்தித்து உனக்காக பார்த்து பார்த்து அனைத்து விஷயமும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கு நீ கண்ணீர் என்ற பரிசை கொடுத்து இந்த தாயின் உள்ளத்தை துடிதுடிக்க வைத்து விடுகிறாய். ஒவ்வொரு நேரமும் இந்த தாய் உள்ளமானது நொந்து போகிறது. ஏன் இப்படியெல்லாம் என் தங்க பிள்ளை நொந்து போய் அழுகிறது? இந்த தாய் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லியும் இப்படி அழுகிறதே இந்த தங்க பிள்ளை அப்படி என்று என் உள்ளம் குமுறுகிறது. தங்க பிள்ளையே, இனிமேல் நீ குமுறி அழுதால் இந்த தாய் இல்லை என்று நீ நினைத்துக்கொள். ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் தாங்குவதற்கும் தோள் கொடுப்பதற்கும் உன்னை தூங்க வைக்க மடி கொடுப்பதற்கும் உனக்கு உதவி செய்ய என் பன்னெண்டு கரங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் இருந்து கொண்டு உனக்கு உதவி செய்ய போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை என் தங்க பிள்ளையே, என்னை ஒரு முறை வந்து பார். உன்னுடைய பிரச்சனை எதுவாயினும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்கு நான் சரி செய்து கொடுக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் மாற்றத்தை கொடுக்கிறேன், மகிழ்ச்சிகளை கொடுக்கிறேன். என்னை தேடி நீ ஒரு முறை வருவாயா என் தங்க பிள்ளையே? நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். எதற்காக உன்னை வர சொல்கிறேன் தெரியுமா? சில செய்வினைகளாலும் சில அதிகமான குழப்பங்களாலும் வீட்டில் இருந்து கொண்டே நீ பித்து பிடித்தார் போல் திரிந்து கொண்டிருக்கிறாய். என் முகத்தை நீ வையாவூரில் வந்து பார்த்தால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இது இந்த தாய் உன்னை வர வைப்பதற்காக உனக்கு பிரச்சனைகளை சரி செய்ய செய்து கொடுக்கிறேன் என்று உனக்கு நான் அப்படி சொல்லவில்லை. என் முகத்தை பார்த்தாலே உனக்கு பல நன்மைகள் ஏற்படும். வரும்பொழுது இந்த தாயிற்கு பிடித்த செம்பருத்தி பூவை கொண்டு வருவாயா? வெள்ளிக்கிழங்கை கொண்டு வருவாயா? அதே போல் எனக்கு பிடித்த மாதுளத்தை கொண்டு வருவாயா? உன் கரங்களால் சாப்பிட நான் காத்து கொண்டிருக்கிறேன். வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன் தங்க பிள்ளையே. பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு என்னை காண ஓடோடி வா. பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வா. இந்த தாய்க்கு பச்சை நிற ஆடை என்றால் அதிகமாக பிடிக்கும். அதனால் ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
உங்க பேருமா?
மாலா.
எங்கிருந்து வரீங்க?
குமரவாடி.
என்ன விஷயத்துக்காக அம்பாள் கிட்ட வேண்டுனீங்க?
என் பையன் கல்யாணம் நல்லபடியாக ஆகணும்.
பையனுக்கு கல்யாணம் நல்லபடியா ஆகணும்னு வேண்டுனீங்க.
ஆமாம்.
அம்பாள் எத்தனை நாள்ல மாற்றத்தை கொடுத்தாங்க?
ஒரு வாரத்துலேயே.
ஒரு வாரம், எட்டு நாள்ல.
ஆமாம்.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க நம்ம அம்பாள். உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், பச்சை நிற ஆடை அணிஞ்சிக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போடணும். இது எப்படி போடணும் அப்படின்னா இங்க வந்து போடக்கூடாது, அதே போல போட்டு முடி போட்டு இல்லத்துல வைக்க கூடாது. வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு எப்போ நீங்க கிளம்ப போறீங்களோ அப்ப முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தியை எடுத்து நீங்க கட்டாயமா கோவிலுக்கு வரும்பொழுது தடை ஏற்படாது, கரெக்டா வருவீங்க. அதே போல இங்க சூளத்துல வரம் தரும் வாராகி ஆலயம் சூளம் இருக்கும், அதுல கட்டிட்டு வரம் தரும் வாராகி நாணயம் உங்க பிரச்சனையை சொல்லி அம்பாள் கிட்ட பாதத்துல அந்த நாணயத்தை வச்சு பூஜை போட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்க அந்த நாணயத்தை பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு தீர்வு தராங்க. அதனால நம்பிக்கையோடு வாங்க, பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு வேண்டுதல் நடக்கும். சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.